Jai Vasavi, வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதன் முதலாக நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு அரிய நிகழ்வான வளைய சூரிய கிரகணம் ring of fire நாளை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் ராகு கிரகஸ்த பகுதி சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இது கங்கண சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் கண்டிப்பாக தெரியாது அப்படின்றனால இங்கே இருக்கிறவங்க எந்த ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. சரி, கிரகணம் எங்கெங்கே தெரியும் அப்படின்னா கனடாவின் சில பகுதிகள், வடக்கு ரஷ்யா, கிரீன்லாந்து அப்படின்ற பகுதியில் முழுமையாக பார்க்கலாம். கிழக்கு அமெரிக்கா, வடக்கு அலாஸ்கா, கனடா மற்றும் கரீபியன் தீவுகள், ஐரோப்பா, ஆசியா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவோட சில பகுதிகளில் சூரிய கிரகணத்தை பகுதியாக பார்க்க முடியும். கிரகணம் நிகழ்கிற நேரம் இந்திய நேரப்படி மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி சாயந்தரம் ஆறு நாற்பத்தி ஒன்றுக்கு முடியுது. சுமார் ஐந்தரை மணி நேரம் வரை சூரிய கிரகணம் நிகழுது. சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, தொலைநோக்கி மூலமாக தான் அல்லது கண்ணாடி மூலமாக மட்டும்தான் பார்க்கணும். யாருக்கு தோஷம் அப்படின்னா, கிரகணமானது எந்த ஊரில் தெரியுதோ அந்த ஊருக்கு தான் கிரகண தோஷம் உண்டு. அந்த ஊரில் வசிக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் தான் கிரகண தோஷம் உண்டாகும். சூரிய கிரகணம் ஏற்படுற நேரத்தை பொறுத்து அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் நடக்குதோ அந்த நட்சத்திரத்தோடு அதற்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற நட்சத்திரக்காரங்களும் கிரகணம் நிகழ்கிற நட்சத்திரத்துக்கான அதிபதி ஆளக்கூடிய நட்சத்திரங்களும் சற்று கவனமாக இருக்கணும். பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. அவங்க கிரகண சாந்தி செஞ்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம். ஆனால் நாளைக்கு நிகழக்கூடிய கங்கண சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதனால் இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு கிரகண தோஷம் கிடையாது. சூரிய கிரகணம் அமாவாசை நாளில் சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நடக்குது. அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டுலேருந்தும் வர்ற வெளிச்சம் வராமல் ராகு அல்லது கேது மறைக்கிறது தான் கிரகணம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ராகு மறைக்கும்போது ராகு கிரகஸ்தம் அப்படின்னும், கேது மறைக்கும்போது கேது கிரகஸ்தம் அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லுது. பொதுவாகவே கிரகண தோஷம் கெடு பலன்களை தான் தரும் அப்படிம்பாங்க. அதுலேயும் சூரிய கிரகணம் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் ஜோதிடம் சொல்லுது. வளைய சூரிய கிரகணம், சந்திரன் பூமியிலிருந்து தூரத்தில் இருக்கும்போது சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால சந்திரனோட நிழல் முழுமையாக சூரியனை மறைக்காது. சூரியனோட பரப்பின் உட்பக்கத்தில் தான் சந்திரனுடைய நிழல் விழுது. அப்போது சூரியனோட விளிம்பு மட்டும் வெளியே பிரகாசமாக தெரியுது இல்லையா? இதைத்தான் வளைய சூரிய கிரகணம் அல்லது கங்கண சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன இருந்தாலும் கிரகணம் நிகழ்கிறது நிகழ்கிறது தானே. அதனால் கிரகணத்தோட அந்த டைமிங்கில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே கிரகண நேரம் அப்படின்றது ரொம்ப சக்தி மிக்க நேரம். அதனால் மந்திர சாஸ்திரத்திலே பொதுவாக சொல்லுவாங்க, இறைவனை வேண்டி ஜப மந்திரத்தை உச்சரித்தோம் அப்படின்னா ஒரு மடங்கு பலனும், அந்தி சாயிர நேரத்தில் படித்தோம் அப்படின்னா பத்து மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் படித்தோம் அப்படின்னா நூறு மடங்கு பலன்களும், பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி திதி நேரங்களில் படித்தா ஆயிரம் மடங்கு பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே கிரகண நேரம் அப்படின்றப்போ படித்தோம் அப்படின்னா அதுக்கு லட்சம் மடங்கு பலன்கள் கிடைக்குமா. அதனால் இயல்பாக நம்ம செய்கிற வேலையை விட்டுட்டு முழுவதுமாக இறைவனை நினச்சி சரணாகதி அடையணும். அதனால் அந்த டைமில் ஏதாவது ஜெப மந்திரங்களை படிக்கலாம். இல்லை உங்களுக்கு எதுவும் மந்திரங்கள் தெரியலை அப்படின்னா சிவனுக்கே ஒரு ஓம் நம சிவாய மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லவும் செய்யலாம் அல்லது கேட்கவும் செய்யலாம். அதுவும் இல்லாமல் நாளைக்கு நடக்க இருக்கிறது சூரிய கிரகணம் அப்படின்றனால சூரிய காயத்ரி மந்திரத்தை படிக்கலாம். ஆதித்ய ஹிருதய மந்திரம் அப்படின்னு இருக்குது, அதையும் கூட படிச்சுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த டைமிங்கில் நம்ம மந்திரம் கிடை படிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த மந்திரத்துக்கு உரியேறி அந்த மந்திரத்திற்கான பலன் பலனை நம்ம அனுபவிக்க முடியும். பாரம்பரிய சாஸ்திரப்படி சூரிய கிரகணம் அப்படின்றது ஒரு வானியல் நிகழ்வு மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னாடி சில புராண கதைகளும் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். அமிர்தத்தை குடிக்க நினைச்ச அசுரர்களில் ஒருத்தன் தேவர்களை போல உருமாறி தேவர்கள் கூட்டத்தில் வந்து அமர்ந்தார். அவர் அமிர்தத்தை குடிக்கும்போது சூரியன் மற்றும் சந்திரன் ரெண்டு பேரும் அடையாளம் பார்த்து வச்சுட்டு மகாவிஷ்ணு கிட்ட சொன்னாங்க. இதனால கோபமடைஞ்ச மகாவிஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தால அந்த அரக்கனை கொன்னுட்டாரு. தலையும் உடலும் துண்டிக்கப்பட்ட நிலையில பாம்போட தலை, அசுரனோட உடல் இது ரெண்டும் சேர்ந்ததை ராகு அப்படின்னும், அசுரனுடைய தலை பாம்பின் உடல் இது ரெண்டும் சேர்ந்ததை கேது அப்படின்னும் பெயர் வச்சாங்க.
சூரியன் சந்திரன் மேலே கோபமடைஞ்ச அந்த ராகு கேது அவங்கள விழுங்க முயற்சி செய்கிற நிகழ்வு தான் கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகண சூட்சமம் அப்படின்றது என்னென்னா, பூமி மனுஷ உடலையும் சந்திரன் மனதையும் சூரியன் ஆத்மாவையும் குறிக்குது. உடல், மனம், ஆன்மா இது மூணையும் ஒன்றிணைக்கிறதுக்காக செயற்கையாக ஆன்மீக பயிற்சி செய்து பெறக்கூடிய முறை தான் யோகம்னு சொல்கிறாங்க. ஆனால் கிரகணத்தப்போ இயற்கையாகவே அந்த யோகம் பெறுவதற்காக நம்ம உடலில் ஒரு உந்துதல் ஏற்படுது. அந்த உந்துதல் கிடைக்கிறப்போ நமக்கு கிரகண நேரம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நன்மை தரக்கூடியது அப்படின்னு தான் சொல்லலாம். மேலும் இது போன்ற பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.